நேயர்கள் அனைவருக்கும் சர்வதேச இந்து மத குருபீடத்தின் சார்பில் இனிய வணக்கங்களும் நல்லாசிகளும். இப்பொழுது பல்வேறு ஆலயங்களிலே இந்த கேதார கௌரீஸ்வர விரத அனுஷ்டானம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அன்னை பராசக்தியாகிய கௌரி அம்பிகையானவள் சிவனையும் தன்னையும் பிரித்து சிவனை மட்டும் வழிபாடு செய்த பிருங்கி முனிவருடைய அந்த வழிபாட்டின் மூலமாக கோபங்கொண்டு பூலோகத்திலே வந்து இவ்வாறு கௌதம முனிவருடைய ஆசிரமத்திலே சொன்ன பொழுது அந்த முனிவர்களாலே சொல்லப்பட்டதாகிய இந்த கேதாரம் என்பது வயல்வெளி, நீர்நிலை சார்ந்த வயல்வெளியிலே புற்று மணலிலே சிவலிங்கம் அமைத்து வழிபாடு செய்ததாகிய இந்த விரத அனுஷ்டானம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இது பொதுவாக ஆலயங்களிலே இவ்வாறு இந்த உற்சவங்கள் நடைபெறுகின்ற பொழுது வெறுமனே சிவனுக்கு கும்பம் வைத்து வழிபாடு செய்கின்ற ஆலயங்களும் உண்டு. விக்கிரகங்களை வைத்து அலங்காரம் செய்து பிரார்த்தனைகள் செய்யப்படுகின்ற பொழுது சிவலிங்கம் அங்கே இருந்தால் சிவலிங்கம் மேலே இருக்க வேண்டும். ஒரு படி பதிவாக கீழே அம்பாள் வலது பக்கமாக இருந்து சிவனை பார்த்த வண்ணம் இருக்க வேண்டும். சிவனையும் அம்பாளையும் ஏனைய காலங்கள் போல் பக்கத்திலே பக்கத்தில் வைப்பதல்ல. சிவனை பார்த்த வண்ணம் அம்பிகை ஒரு அர்ச்சனை பண்ணுகின்ற பாவனையிலே சற்று சிவனை பார்த்த வண்ணமாக அம்பாளை ஒருபடி கீழே வைத்து இந்த பிரார்த்தனைகள் செய்யப்படுகின்ற பொழுது எல்லா சிறப்புகளும் கிடைக்கக்கூடியதாகவும், இவ்வாறான இந்த கேதார கௌரீஸ்வர விரத அனுஷ்டானத்திலே ஈடுபடுகின்றவர்கள் அன்றாடம் தத்தமது கைகளாலே இந்த முடிச்சுகள் போடுகின்ற பொழுது நல்ல எண்ணங்கள், நல்ல சிந்தனைகளோடு, நல்ல பிரார்த்தனைகளோடு இந்த முடிச்சுகள் போட்டால் அதற்கு அதிகப்படியான சக்தி. இது யாரோ போட்டு வைத்த முடிச்சை எடுத்து நாம் கட்டுகிறோம் என்ற நிலையை விட்டு அவரவர் முடிச்சு போடக்கூடியவர்கள் இந்த முடிச்சுகளை போட்டுக்கொள்ளலாம். பொதுவாக இந்த இருபத்தி ஒரு திதிகளிலும் விரதம் இருக்க முடியாதவர்கள் ஒன்பது நாள் விரதம் இருந்து கொள்ளலாம், ஏழு நாள் விரதம் இருந்து கொள்ளலாம். அவ்வாறு ஏழு நாள் விரதம் இருக்கின்றவர்கள் ஒரு நாளைக்கு மூன்று முடிச்சு வீதம் அந்த முடிச்சுகளை போட்டுக்கொள்ளலாம். இல்லை ஐந்து நாள் விரதம் இருக்கின்றவர்கள் ஐந்து நாளைக்கு தான் நம்மளால் இருக்க முடியுமா, ஐந்து நாள் தாராளமாக இந்த விரதம் இருந்து கொள்ளலாம். அவ்வாறு இருக்கின்ற பொழுது அந்த ஒரு நாளைக்கு மூன்று முடிச்சு வீதம் போட்டு கடைசி அன்னைக்கு மீதியாக வருகின்ற முடிச்சுகளையும் போட்டு இருபத்தி ஏழு முடிச்சுகள். இவ்வாறு நல்ல சிந்தனையோடும் அந்த சிவன் சிவலிங்கமானது உயர்ந்த இடத்திலும் பதிவாக அம்பாள் சிவனை பார்த்த வண்ணம் அமர்ந்திருந்துதான் இந்த விக்கிரகங்கள் வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். நல்ல சிந்தனையோடு நாமும் இந்த பிரார்த்தனையில் ஈடுபட்டு அட்சதையும் பூவும் பில்வமும் கொண்டு வழிபாடு செய்து இறையருளை பெற்று மண்ணில் நல்ல வண்ணம் வாழ நேயர்கள் அனைவருக்கும் சர்வதேச இந்து மத குருபீடத்தின் சார்பில் நல்லாசிகளை கூறிக்கொள்வதில் மனமகிழ்வு கொள்கிறோம். வணக்கம்.